நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025, block educational officer. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்கிறோம், கடந்த மாதம் உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து free material, test page, question bank, so mobile ஆப்ஸுக்கு மட்டும் பேமெண்ட் செலுத்திட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம்னு அறிவிப்பு கொடுத்து ஆசிரியர்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோவினுடைய கருத்தானது ஸோ அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த BEO எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் வட்டார கல்வி அலுவலராக மாறலாம். அதற்கான ஒரு தரமான வழிமுறைகளானது சுபிக்குழுவின் சார்பாக எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அதை இந்த வீடியோவில் நான் கூற போகிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இறுதி வரை இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. 2025 நோட்டிஃபிகேஷன் கொடுத்து 26 மார்ச்சில் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த BEO exam என்பது கிட்டத்தட்ட 11 மாதம் இருக்குது. இந்த 11 மாதமும் இலவசமாக சுபிக்குழுவோடு பயணித்து உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கி கொள்வதற்கான வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்து கொடுத்துருக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்த்த தேர்வு. இதற்கான குவாலிஃபிகேஷனுங்கிறது ஒரு யூஜி வித் பிஎட் தான். சரிங்களா? பிஎட் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தது, அடுத்து இந்த தேர்வு நடைபெறுமா சொல்லி நம்ம ஏங்கி தவித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 55க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இதில் இருக்குன்னு சொல்லி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அருமையான தேர்வு. நான் சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்ற பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் வட்டார கல்வி அலுவலராக மாறுவதில் எந்த விதமான தடையும் இருப்பது கிடையாது. ஸோ கடந்த மாதம் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி அதில் ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், 18 புக்கோட PDF உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அது போக ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க். ஸோ இந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக, அதுக்கடுத்து ஜாயினிங் டெஸ்ட்டு, ஸோ அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு கிட்டத்தட்ட ஒரு 20,000த்திற்கும் மேற்பட்ட கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த குரூப்பில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 167 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்டாக இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃபாக ஸ்டடி மெட்டீரியல் அந்த குரூப்பில் பிடிஎஃபாக இருக்கும், கொஷின் பேங்க் பிடிஎஃபாக இருக்கும், டெஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃபாக இருக்கும் ஒரு ஃபோல்டரில்.
ஆன்சர் இன்னொரு ஃபோல்டரில் இருக்கும். நீங்கள் என்ன செய்றீங்க, நம்மளுடைய OMR சீட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த OMR சீட்டை சரிங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அந்த OMR ஷீட்டில் கொஷினை ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் ஓப்பன் பண்ணி அதை செக் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கு நுழைவு கட்டணமாக ரூபாய் 300 சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்து ஆசிரியர்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது. இதை குறித்த பல வீடியோக்கள் நம்ம யூடியூப்லேயே நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மெட்டீரியல் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2023 தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பயன்படுத்திய தேர்வு. இந்த BEO exam 2023 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பயன்படுத்தி சக்சஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இருந்ததுனால தான் இந்த ஆண்டும் நம்ம BEOக்கு அதை பயன்படுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு அதை அப்படியே பிடிஎஃபாக நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த 2025 தேர்விற்கு இதை மட்டும் நீங்கள் படித்தா போதுமா? ஆனால் இதோட இன்னியும் சில தகவல்களை நீங்கள் பயன்படுத்தணும். அதை இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி ரூபாய் 300 செலுத்தி இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னியும் சில சிறப்புகள் உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு பிரிண்ட் எடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் PDF provide பண்ணுறோம். ஸோ அடுத்து ப்ராக்டிஸ் கிளாஸுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். இதே மாதிரியான ஆஃபரோட நம்ம நினைச்சிடறோம் ப்ரொவைட் பண்ணுறோம். அது என்னென்ன, அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த மெட்டீரியல் ஃபுல்லாமே அந்த குரூப்பில் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக 2025 தேர்விற்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு இரண்டு வழிமுறைகளை பின்பற்றுறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 18 புத்தகம் இருக்குது இல்லையா, இந்த 18 புத்தகத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் என்ன செய்றேன், ஒன் லைனராக கிரியேட் பண்ணி உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஒன்லைனர் வந்துடும். நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒன்லைனரை படித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கோர் சப்ஜெக்டாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்ட் பியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒன்லைனர் ஸ்டடி மெட்டீரியல் 2025 மெட்டீரியலாக நான் உங்களுக்கு என்ன செய்றேன், கிரியேட் பண்ணுறேன். ஸோ அது போக டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் 200 கொஷின் தேர்வுகள் இருக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், டெஸ்ட் பேஜ் கிரியேட் பண்ணுறேன். அப்போ இந்த ஒன்லைனர் உங்களுக்கு பிடிஎஃபாக அந்த குரூப்பில் கொடுத்துறோம். இந்த டெஸ்ட்டு 200 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டாக உங்களுக்கு நான் என்ன செய்றேன், ப்ரொவைட் பண்ணுறேன்.
சரிங்களா? ஸோ மூன்றாவதாக பயிற்சி வகுப்பு உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் என்பது உங்களுக்கு டாபிக் வைஸாக நம்ம என்ன செய்யறோம், இந்த ஒன்லைனரை பேஸ் பண்ணி உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்துறோம். இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். அப்போ இது ஃபுல்லாமே எப்போ நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம் ஆன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நவம்பர் 2025 உங்களுக்கு இதை ஃபுல்லாமே உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். சரிங்களா? நவம்பர் 2025 உங்களுக்கு ஒன்லைனர், அந்த ஒன்லைன்லேருந்து ப்ராக்டிஸ் கிளாஸ், அடுத்த 200 தேர்வுகளினுடைய ஆன்லைன் கிளாஸ், எல்லா ஆன்லைன் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக இப்போ இருக்கிற குரூப்லேயே உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சரியா? ஸோ ஆசிரியர்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு கட்டணங்கிறது 300 ரூபாய் நம்ம சொல்லியிருந்தோம். இது ஏப்ரல் எண்டு வரைக்கும். மே 1ல இருந்து இதற்கான நுழைவு கட்டணத்தை நம்ம என்ன செய்றோம், மாற்றி அமைக்கிறோம். ஸோ மே 1ல உங்களுக்கு எவ்வளவுங்கிறத நம்ம சொல்லிடுவோம். இந்த 300ங்கிறது இப்போ இந்த மந்த்து எண்டு வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு இதற்கான ரேட் உங்களுக்கு மாறும். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணது போக இந்த ஒன்லைனர் கொஷின் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். அதே மாதிரி test page 200 question, practice class, இது போக இங்கே இருக்குது இல்லையா இந்த 167 தேர்வு, இந்த ஷெட்யூல் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருப்பேன். இந்த 167 டெஸ்ட்டுக்கான கொஷின், சரிங்களா, கொஷின் PDF, அதே மாதிரி ஆன்சரோட PDF ரெண்டுமே உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், வாட்ஸ்அப்ல ப்ரொவைட் பண்றேன். எப்போ ப்ரொவைட் பண்றேன், நவம்பர் 2025 வந்து உங்களுக்கு நான் என்ன செய்றேன், வாட்ஸ்அப்ல கொடுக்குறேன். இதை நீங்க பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ அது போக கொஷின் பேங்கையும் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்றேன். இதை ஃபுல்லா நீங்க படிச்சு ஆன்லைன் தேர்வுக்குள்ள நீங்க என்ன செய்றீங்க, சப்மிட் ஆகி அந்த தேர்வை சிறந்த முறையில் எழுதுறீங்க. அப்போ உங்களுக்கு நான் நினைக்கிறேன், இப்போ பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம், நீங்கள் பிரிண்ட் எடுக்க முடியாது. OMR ஷீட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த கொஷின் அண்ட் ஆன்சரை நீங்கள் செக் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். அடுத்து நவம்பரில் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டில் நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கு அப்போ இதனுடைய PDF எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா பிடிஎஃப்பையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்ங்கிற பட்சத்தில் உங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் தமிழுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த தமிழுக்குள்ள டெஸ்ட் ஷெடியூலை நீங்க என்ன செய்றீங்க, மே 15க்குள்ள இந்த ஷெடியூலை முடிச்சிருங்க. தேர்வு படிச்சு தேர்வு எழுதி மே 15க்குள்ள தமிழோட போர்ஷனை முடிச்சிருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றீங்க, தமிழுக்கு அடுத்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கிறேன், மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருக்கிறேன். மேக்ஸ் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 30 டெஸ்ட் கொடுத்துருக்கேன். இதை நீங்க மே 15ல முடிச்சிருங்க. மேக்ஸை ஸ்டார்ட் பண்றீங்க.
ஜூன் இறுதிக்குள்ள மேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, முடிச்சிருங்க. மேக்ஸுக்கு அடுத்து நம்ம வரக்கூடிய சப்ஜெக்ட் என்ன சொல்லி பார்த்தோம்னா, மேக்ஸுக்கு அடுத்து நான் கொடுத்துருக்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு. இந்த சயின்ஸை வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, ஜூலை இறுதிக்குள்ள சயின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிக்கிறீங்க. சயின்ஸுக்கு அடுத்து நான் கொடுத்துருக்கக்கூடிய சப்ஜெக்ட்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நான் சயின்ஸுக்கு அடுத்து கொடுத்துருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரிங்கும் போது பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி எல்லாமே உள்ள இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2025க்குள்ள ஹிஸ்டரியோட பார்ட்டை நீங்கள் என்ன செஞ்சுறீங்க, முடிச்சிருங்க. ஆகஸ்ட் 2025 ஹிஸ்டரியை நீங்கள் என்ன செஞ்சுறீங்க, முடிச்சிருங்க. சரிங்களா? பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்னா ஸோ இதை ஃபுல்லாமே ஆகஸ்டில் முடிச்சிருங்க. அடுத்து நீங்கள் எழுதக்கூடிய டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. இது செப்டம்பர் 2025 வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றீங்க, முடிச்சிருங்க. செப்டம்பர் 2025. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இந்த இங்கிலீஷையும் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி மேக்ஸு, சயின்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல், அதே மாதிரி சைக்காலஜி. ஸோ இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, அக்டோபர், சரிங்களா, அக்டோபர் 2025க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுறீங்க, முடிச்சிருங்க. சரியா? அப்போ தமிழில் ஸ்டார்ட் பண்ணி இங்கிலீஷ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். இந்த ஷெட்யூல் படி நீங்கள் என்ன செய்றீங்க, அக்டோபருக்குள்ள இதை படித்து டெஸ்ட் எழுதி நான் கொடுத்துருக்கக்கூடிய OMR ஷீட்டில், சரிங்களா, OMR ஷீட்டில் நீங்கள் தேர்வு எழுதி வச்சுருக்கணும். நவம்பரில் உங்களுக்கு நான் PDF கொடுக்கும் பொழுது அந்த OMR ஷீட்டை என்னுடைய அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நம்ம மெசேஜ் கொடுத்துருவோம். நவம்பரில் ஒரு வீடியோ கொடுப்பேன். வீடியோ கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கோங்க, என்னுடைய அட்ரஸை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அட்ரஸ் வாங்கி உங்களுடைய டெஸ்ட் OMR ஃபுல்லாத்தையுமே எனக்கு அனுப்புறீங்க. சுபைக்குழுவினுடைய OMR வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு ஒவ்வொருவருக்குமே அனுப்பியிருக்கிறேன். அந்த OMRல டெஸ்ட் எழுதி எனக்கு நீங்கள் அனுப்புகிற பட்சத்தில் உங்களுடைய நம்பருக்கு இந்த PDF ஃபுல்லாக நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். அடுத்து ஒன்லைன் அண்ட் மெட்டீரியலுக்குள்ளே கொண்டு போயிடுவோம். ஆன்லைன் டெஸ்ட்டுக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போயிடுவோம். ப்ராக்டிஸ் கிளாஸ் அது காமனாக எல்லாத்துக்கும் உள்ளது. இதில் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறலங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய குரூப்புக்குள்ளேயே நீங்கள் இருப்பீங்க. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த மெட்டீரியலே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நியூவாக நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி தேர்வுகள் எதையுமே நீங்கள் என்ன செய்ய முடியாது, பயன்படுத்திக்கிற முடியாது. 2025 தேர்வுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், இன்னும் செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வழிமுறைகளை கொடுத்து உங்களை பணிக்கு கொண்டு செல்லணும், அதை ஃபுல்லாமே நான் நினைச்சிறேன் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதுக்கு நான் எப்பாடுபட்டாலும் சரி உங்களுக்கான வழிமுறையை நம்ம உருவாக்கிடுவோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாமே நீங்கள் என்ன செய்யணும், அக்டோபருக்குள்ளே முடிச்சிருக்கணும். இந்த கொஸ்டினை முடிச்சிட்டாலே போதும். அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய one liner practice online test புதுசாக இருக்கும் அப்படிங்கையில நம்மளை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. ஸோ இந்த தகவலை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்துக்கள் இருக்கிற பட்சத்தில் சுபை குழுவை பயன்படுத்துங்க. 2025 வட்டார கல்வி அலுவலராக மாறும் வரை சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.